ஸ்ரீரங்கத்து மேலையும் நடராஜர் மேலையும் எவ்வளவு பெரிய கோபம்னா, தில்லை நடராஜனையும் ஸ்ரீரங்கநாதனையும் பீரங்கியில் வைத்து பிளக்கும் நாள் என்னாலோ அந்நாளே தமிழகத்தின் பொன்னாள் அப்படின்னு திராவிடர் கழக கவிஞர்கள். நாங்க வழக்குல ஆஜராயிட்டு வெளியே வர்றோம். வரும்போது அங்க அந்த மக்கள் கலை இலக்கிய கழகத்தை சார்ந்த கென்னடி என்கிற வழக்கறிஞர், அவரோடு கூட ஒரு சிலர், இவங்கெல்லாம் ரவுடிகள், இவங்களெல்லாம் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள அனுமதிக்க கூடாது. ஆனா இது அவங்க செஞ்சது வந்து மிக மிக சட்டவிரோதம். அப்புறம் அவங்க திசை திருப்ப பார்த்தாங்க, ஏதோ வழக்கறிஞர்களுக்கும் hindu makkal katchi நிர்வாகிகளுக்கும், அவங்க வழக்கறிஞர்கள் கிடையாது, அவங்க இயக்கம் சார்ந்தவங்க. evr சிலையை இவங்க எங்க வேணா வைக்கட்டும், ஏன் வேணும்னே கோயில் முன்னாடி வந்து வைக்கிறீங்க? இதனால ஒரு பதட்டத்தை உருவாக்குனது அவங்க தான். இதுக்கு திமுக ஆட்சியை பயன்படுத்திக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க evr சிலைகள் நிறைய இடத்துல இப்படி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க. எங்களை பார்த்து பிள்ளையார் கருங்கல்லு, அது கல்லல்ல, பிள்ளையார் சிலை உடைப்பு போராட்டமே இவங்க நடத்தினவங்க, மண்ணு இதெல்லாம் சொன்னாங்க. நீங்க இதுக்கு போய் இதெல்லாம் படைக்கிறீங்களே, நீங்க போய் ஊதுபத்தி காட்டுறீங்க, கற்பூரம் காட்டுறீங்க, இதெல்லாம் என்ன கடவுள்? ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த evr சிலையை வச்சு அண்ணா சிலையை வச்சுக்கிட்டு அங்க போய் கற்பூரம் காட்டவும். நாத்திகம் என்கிற போர்வையிலே இந்து சமயத்தை மட்டுமே இழிவுபடுத்தக்கூடிய இந்த அராஜக போக்குக்கு நிச்சயமாக வருகின்ற தேர்தலிலே இந்த மக்கள் திமுகவிற்கு.
Tamilthirumedia நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைகிறார் hindu makkal katchi தலைவர் தமிழ் திரு arjun sampath அவர்கள். வணக்கம் சார்.
தமிழ் திரு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
evr சிலை வழக்கு தொடர்பா நீங்க திருச்சி நீதிமன்றத்துக்கு போயிருந்தீங்க. அப்ப அந்த நீதிமன்ற வளாகத்துல என்ன சம்பவம் நடந்தது, உங்களுடைய கருத்து என்ன, எதனால அது நடந்தது அப்படின்னு கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
பூலோக வைகுண்டமாகிய நம்முடைய ஸ்ரீரங்கம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. வைணவர்களுக்கு கோயில் என்று சொன்னாலே ஸ்ரீரங்கம், சைவர்களுக்கு கோயில் என்று சொன்னால் நம்முடைய சிதம்பரம். இந்த சிதம்பரத்தின் மீதும் ஸ்ரீரங்கத்தின் மீதும் எப்பொழுதுமே நாத்திக சக்திகள், திராவிடர் கழகம், மார்க்சிய லெனினிய குழுக்கள், இவர்கள் தொடர்ந்து இந்த ஸ்ரீரங்கத்திலையும் சிதம்பரத்திலையும் ஏதாவது கலாட்டா பண்ணிட்டே இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனா ஸ்ரீரங்கத்து மேலையும் நடராஜர் மேலையும் எவ்வளவு பெரிய கோபம்னா, தில்லை நடராஜனையும் ஸ்ரீரங்கநாதனையும் பீரங்கியில் வைத்து பிளக்கும் நாள் என்னாலோ அந்நாளே தமிழகத்தின் பொன்னாள் அப்படின்னு திராவிடர் கழக கவிஞர்கள் பாடலெல்லாம் எழுதுவாங்க. அந்த ஸ்ரீரங்கம் திருக்கோயிலிலே, அந்த கோயிலுக்கு அருகாமையிலே ராஜகோபுரம், அந்த ஸ்ரீரங்கம் கோயிலுடைய ராஜகோபுரத்தை கட்டிய திருப்பணியை செய்தவர் எம்ஜிஆர் அவர்கள் அப்பொழுது முதலமைச்சராக இருந்தார். இளையராஜா போன்றோர், அப்பொழுது இருந்த போற்றுதலுக்குரிய ஜி ஆர் சுவாமிகள், அப்ப ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் அவங்க இருந்தாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்துதான் அந்த மிகப்பெரிய ராஜகோபுரத்தை, முதல்ல மொட்டை கோபுரம்பாங்க, இன்னைக்கு உலகத்திலேயே உயர்ந்த கோபுரம் அந்த ராஜகோபுரம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். பெருமாள் அங்கே ஸ்ரீரங்கநாதனாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்.
அந்த இடத்துல கோயிலுக்கு அருகாமையில அந்த கோபுரத்துக்கு முன்னாடியே சைத்தன்ய மகாபிரபு வந்து ரங்கநாதரை தரிசனம் செய்து அவருடைய திருவடி மண்டபம் இருக்கு. அந்த மண்டபம் இந்த பக்கம் காவல் நிலையம். இந்த ரெண்டுக்கும் மத்தியில அந்த திருவடி மண்டபத்தை மறைக்கக்கூடிய வகையில ஒரு ஈ.வெ.ரா சிலை கடவுள் மறுப்பு வாசகங்களுடன் கும்பிடுகிறவன் காட்டு மிராண்டி, வணங்குகிறவன் அயோக்கியன், இப்படியெல்லாம் வந்து ஒரு லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுறாங்க.
வாசகம்.
இந்த பக்தர்களுடைய மனம் புண்படும்படியாக வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள், அவங்க எப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாலும் இந்த திராவிடர் கழகம் திமுக முதுகுல உட்கார்ந்து சவாரி பண்ணும்.
திராவிடர் கழகம் மட்டும்தான் இதை பண்ணாங்கன்னு சொல்றீங்களா நீங்க?
திராவிடர் கழகம் தான். திராவிடர் கழகம் அங்கே அதுல பல திராவிடர் கழகம் இருக்குது.
அதை தான் கேட்டேன்.
பெரியார் திராவிடர் கழகம், திராவிட விடுதலை கழகம், திராவிடர் கழகம், நிறைய அமைப்புகள் இருக்கா. அதுல அவங்க வந்து அந்த இடத்துல திமுக ஐயா கருணாநிதி அவர்கள் ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டத்திலே அந்த இடத்திலே ஈ.வெ.ரா சிலை நிறுவுவதற்கு ஒரு முயற்சி எடுத்து திறப்பு விழாவும் நாங்கள் வந்து செய்ய போறோம்னு அறிவிச்சாங்க. நாம் என்ன சொல்றோம்னா, ஒரு சர்ச்சு முன்னாடியோ மசூதி முன்னாடியோ அங்கெல்லாம் வந்து இப்படியெல்லாம் போய் ஈ.வெ.ரா சிலையை வச்சு கடவுள் மறுப்பு வாசகங்களை வச்சு பிரச்சாரம் பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டாங்க. எங்காவது பொது இடத்துல ஈ.வெ.ரா சிலை வைங்க, வேற இடத்துல வச்சுக்கோங்க. இங்க வைக்கிறது சட்டவிரோதமும் கூட. மண்டைக்காடு கலவரத்துக்கு பிறகு ஜஸ்டிஸ் வேணுகோபால் கமிஷன் அமைக்கப்பட்டது. எம்ஜிஆர் அவர்கள் அந்த வேணுகோபால் கமிஷனுடைய பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டு சில உத்தரவுகளை, அரசு உத்தரவுகளை பிறப்பித்திருந்தார். எப்படின்னா, ஒரு கோயில் இருக்குன்னா அதுக்கு நூறு மீட்டருக்குள்ள நாத்திக பிரச்சாரம், பிரமத பிரச்சாரம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு விதி. பக்கத்திலேயே திடீர் சர்ச்சுகளை உருவாக்கக்கூடாது. ஒரு சர்ச்சு கட்டணும்னா நீங்க வந்து ஒரு என்ஓசி வாங்கணும். இந்த உத்தரவுகள்லாம் வச்சிருந்தாங்க. ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் ஆன உடனேயே திராவிடர் கழகம் நாங்கள் வந்து ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து அந்த சிலையை வைக்கிறோம்னு சொல்லி திமுக ஆட்சி கொஞ்சம் திகாவுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க வந்து அந்த இடத்துல அந்த சிலை நிறுவுவதற்கான முயற்சியை எடுத்தாங்க. அந்த முயற்சி எடுக்கப்பட்டுகிற பொழுதே ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்தலத்தார், அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லோருமே எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இந்து சமய அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து அதுக்கு எதிராக கோர்ட்டுக்கு போனோம். கோர்ட்லேயும் வந்து எங்களுக்கு நீதி கிடைக்கல. அது மேல் கோர்ட்டுக்கு போங்க அதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
எத்தனை முறை இது போல நீங்க போயிருந்தீங்க?
ரெண்டு முறை போனோம். இந்த மாதிரி கோயிலுக்கு அருகாமையில வைக்காதீங்கிறது எங்களுடைய நியாயமான கோரிக்கை. ஆனா அரசு தரப்பு வழக்கறிஞர்கள்
நீங்க சேதப்படுத்தினதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க இந்த காவல்துறை.
அது அடுத்த கட்டம். ரெண்டாயிரத்தி ஆறு இந்த சிலையை டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி சேதப்படுத்தியதாக எங்கள் மீது வழக்கு. அதாவது சட்டவிரோதமாக அந்த சிலையை அவங்க அங்க அமைச்சாங்க.
அதனால அங்க இருக்கிற அந்த மக்கள் எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய வகையில இருந்தது. நாங்களும் அங்க ஊர்வலம் போனோம், பொதுக்கூட்டம் நடத்தினோம், அங்க வந்து கையெழுத்து வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்தோம். அந்த நேரத்துல இது ஒரு மக்கள் மத்தியில இது வேற எங்காவது வச்சுக்கிட்டுமே அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தான் இருந்தது. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதை தாண்டி அந்த கோபுரத்துக்கு முன்னாடி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அங்க வைக்கிறதுக்கான முயற்சியில் இருந்தாங்க. டிசம்பர் ஏழாம் தேதி இரவு அந்த சிலை சேதப்படுத்தப்பட்டதாக எங்கள் மீது வழக்கு, என் மீது, அதோடு கூட மொத்தம் ஒரு பத்தொன்பது இருபது பேருக்கு மேல வழக்கு. அப்போ வந்து சுவாமி தயானந்த சரஸ்வதி, அவர் வைஷ்ணவ ஸ்ரீ ரொம்ப பெரியவர், அந்த இஸ்கான் அமைப்பை சார்ந்தவர்கள், பல்வேறு இந்து சமய அமைப்பை சார்ந்தவர்கள் மீது வழக்கு போடப்பட்டது. கடந்த அதுல தேசிய பாதுகாப்பு சட்டமும் எங்க அமைப்பை சார்ந்த ஒன்பது பேருக்கு மேல தேசிய பாதுகாப்பு சட்டம். ஆனால் அந்த வழக்கு வந்து திருச்சி நீதிமன்றத்திலே கடந்த பத்தொன்பது ஆண்டு காலமாக நடந்தது. எங்களை எல்லாம் நடக்கடிச்சு இழுத்தடிச்சு நாங்க எப்பெல்லாம் நீதிமன்றத்துக்கு போகிறோமோ அப்பொழுதெல்லாம் அங்க வந்து இந்த மக்கள் கலை இலக்கிய கழகம், திராவிடர் கழகம், இது சார்ந்த வழக்கறிஞர்கள் எல்லாம் வந்து நின்றுக்கிட்டு எங்களை எதிர்த்து கோஷம் போடுவாங்க. இது வந்து தொடர்ந்து அங்க நீதிமன்ற வளாகத்துல இது இப்ப இப்ப நடந்தது மூன்றாவது முறையாக நடக்கிறது. ஏறத்தாழ அந்த வழக்கு முடிவடையும் தருவாய்க்கு வந்து விட்டுது. அவங்க கிட்ட எந்த அதுல ஆஜராகிறதுக்காகத்தான் கடந்த வாரத்திலே நான் சென்றிருந்தேன்.
அதுக்கு ஆஜராகிறதுக்கு தான் நீங்க போயிருந்தீங்களா அன்னைக்கு?
இன்னும்
முதல்ல யார் இதை ஆரம்பிச்சாங்க இந்த மாதிரியான வாக்குவாதத்தை?
நாங்க போய் நாங்க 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 வழக்குல ஆஜராயிட்டு வெளியே வர்றோம். வரும்போது அங்க அந்த மக்கள் கலை இலக்கிய கழகத்தை சார்ந்த கென்னடி என்கிற வழக்கறிஞர், அவரோடு கூட ஒரு சிலர், அவங்க வந்து இவங்கெல்லாம் ரவுடிகள், இவங்களெல்லாம் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள அனுமதிக்க கூடாது அப்படின்னு ஏதோ அவர் வேணும்னே பேசினது தான். என்னுடைய கார் அதுக்கு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு நாங்கள் எடுத்து வெளியே வர வேண்டியது. தொடர்ந்து இதை அவர் அங்கே வந்து ஒரு தள்ளுமுள்ளு, ஒரு அவங்க ஒரு முழக்கம், நாம ஒன்று பேச, அது அப்படியே ஒரு இருந்தது.
வாக்குவாதம் ஆயிடுச்சு.
ஆனா இது அவங்க செஞ்சது வந்து மிக மிக சட்டவிரோதம். அப்புறம் அவங்க திசை திருப்ப பார்த்தாங்க, ஏதோ வழக்கறிஞர்களுக்கும் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகளுக்கும், அவங்க வழக்கறிஞர்கள் கிடையாது, அவங்க இயக்கம் சார்ந்தவங்க. அங்க இருக்கிற எல்லா வழக்கறிஞர்களும் வரல, தெரிஞ்சிருந்தா நாங்களும் நம்மகிட்டையும் நிறைய வழக்கறிஞர்கள் இருக்காங்க, எல்லாரும் வந்திருப்பாங்க. அவர் அந்த கென்னடிங்கிறவரும் அங்க இருக்கிற திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்களும் வேண்டும் என்று உள்நோக்கத்தோடு இது மூன்றாவது முறையாக இதை செய்யறாங்க. என்னை தாக்குவதற்கு கூட அவர்கள் முயற்சி செய்தார்கள். காவல்துறையினர் அதுக்கப்புறம் அவங்கள சமாதானப்படுத்தினாங்க, எங்களை சமாதானப்படுத்த நான் நேரடியாக நீதிபதி ரொம்ப நேரம் இது நீடிச்சுது.
நீங்க இது குறித்து நீதிபதி கிட்ட நேராவே புகார் சொன்னீங்க. ம்.
அதுக்கப்புறம் அவரும் அவர் போலீஸார் போய் அப்புறப்படுத்த போனா என்னங்கிறாருன்னா, நீ போலீஸ், உனக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படி நாங்கள் வக்கீலுங்கிறான். உடனே அந்த வக்கீலுங்கிற அந்த இதை தப்பா பயன்படுத்துறாரு. அப்போ நான் நேரடியாக மேஜிஸ்ட்ரேட்டுகிட்டயே போய் மிஜ முறையிட்டேன். அவர் உடனடியாக இன்னும் கூடுதல் போலீஸ் வரவழைச்சு அதுக்கப்புறம் அவங்களையும் அப்புறப்படுத்தி அப்புறம் எங்களையும் அவங்க வந்து வெளியே அனுப்பி வச்சாங்க. இந்த இவங்களுக்கெல்லாம் ஒரு மனநோய், இந்த திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள், இந்த மக்கள் கலை இலக்கிய கழகம், இந்த மாவோயிஸ்ட்டு, லெனினிஸ்ட்டு, இந்த குரூப் எல்லாம் ஏற்கனவே ஸ்ரீரங்கத்துல அந்த காலத்திலேயே, நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லேயே ஸ்ரீரங்கம் கருவறை நுழைவு போராட்டம், உள்ள போய் அம்பேத்கர் சிலையை வச்சு ஸ்ரீரங்கருடைய அம்பேத்கர் படம் அதை வந்து அவமானப்படுத்தினாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், தில்லை தீட்சிதர்கள் சிதம்பரம் சிற்றம்பலம் மேடை அங்கேயும் போய் பிரச்சனைகள் பண்ணாங்க. தொடர்ந்து சிதம்பரத்திலும் ஸ்ரீரங்கத்திலும் இது வந்து அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு அராஜகமான நடவடிக்கை. இந்த அராஜகமான நடவடிக்கைகளை நாங்கள் சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வோம். ஈ.வெ.ரா சிலையை இவங்க எங்க வேணா வைக்கட்டும், ஏன் வேணும்னே கோயில் முன்னாடி வந்து வைக்கிறீங்க? இதனால ஒரு பதட்டத்தை உருவாக்குனது அவங்க தான். இதுக்கு திமுக ஆட்சியை பயன்படுத்திக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க ஈ.வெ.ரா சிலைகள் நிறைய இடத்துல இப்படி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு முழுக்க. இப்ப நீதிமன்றம் கூட உத்தரவிட்டது, தேசிய நெடுஞ்சாலைகளிலே பொது இடங்களிலே சிலைகள் இருந்தால் அகற்றுங்க, அது ஈ.வெ.ரா சிலையா இருந்தாலும் காந்தி சிலையா இருந்தாலும் எல்லாம் எடுத்துட்டு ரிப்போர்ட் பண்ணுங்க. புதிதாக கொடி கம்பங்கள், சிலைகள். ஆனா இவங்க மேலும் மேலும் புதிது புதிதாக கருணாநிதி சிலை, ஈ.வெ.ரா சிலை, அண்ணா சிலை, அதுல குறிப்பா ஈவேராவுக்கு சிலை அமைப்பதிலே இவங்க சிலை வணக்கத்தை எதிர்க்கிறவங்க. எங்களை பார்த்து பிள்ளையார் கருங்கல்லு, அது கல்லல்ல, பிள்ளையார் சிலை உடைப்பு போராட்டமே இவங்க நடத்தினவங்க, மண்ணு இதெல்லாம் சொன்னாங்க. நீங்க இதுக்கு போய் இதெல்லாம் படைக்கிறீங்களே, நீங்க போய் ஊதுபத்தி காட்டுறீங்க, கற்பூரம் காட்டுறீங்க, இதெல்லாம் என்ன கடவுள்? ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ஈ.வெ.ரா சிலையை வச்சு அண்ணா சிலையை வச்சுக்கிட்டு அங்க போய் கற்பூரம் காட்டவும், அங்க போய் மாலை போடவும், என்னங்க அவங்க நினைவு நாள் பிறந்த நாளுக்கெல்லாம் பிரச்சனை பண்ணவும் இருக்கிறாங்க. இவங்க எதற்காக இந்துக்களை மட்டுமே தமிழர்களை மட்டுமே குறிவைத்து இத்தகைய ஒரு அராஜக பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள்? இதை நாங்கள் தொடர்ந்து எதிர்கொள்வோம். இந்த வழக்கை பொறுத்தவரை சட்டப்பூர்வமாக நாங்கள் அணுகுகிறோம். தொடர்ந்து கோவில்களின் முன்பாக இருக்கக்கூடிய நாத்திக ஹிந்து சமய மக்களுடைய பக்தி உணர்வை புண்படுத்தக்கூடிய அந்த வாசகங்கள் அடங்கிய ஈ.வெ.ரா சிலையை கோவில் சிலை கோவில் கோபுரம் முன்பாக வந்து அமைத்தால் அதை தொடர்ந்து நாங்கள் எதிர்ப்போம். எங்களுடைய இந்த அற போராட்டம் தொடரும்.
இப்போ இந்த சம்பவத்தினால வந்து இப்போ இந்துக்களுக்கு ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல எதிரொலிக்குமா அப்படின்னு கேட்கிறேன்.
நிச்சயமா திமுகவினுடைய
இந்து மக்களுக்கும் நீங்க என்ன சொல்ல வரீங்க இதனால?
திமுகவினுடைய இந்து விரோத போக்கு, ஈ.வெ.ரா சிலையை கொண்டு வந்து கோயில் முன்பாக மட்டும் அமைக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்புறம் எல்லா பண்டிகைக்கும் நீங்க வாழ்த்து சொல்லுவீங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுவீங்க இல்லைங்களா, கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து சொல்லுவீங்க, விழாக்களே நடத்துறீங்க. திமுக சார்பில் ரம்ஜான் விழா, நோன்பு திறப்பு விழா இல்லையா, கிறிஸ்துமஸ் விழா எல்லாம் நடத்துறீங்க, எல்லா கட்சி சார்பிலையும் நடத்துறீங்க. ஏன் வந்து ஹிந்து பண்டிகைக்கு மட்டும் நீங்க வாழ்த்து சொல்றீங்க? எல்லோருக்குமான அரசு, நாங்க எல்லோருக்கும் பொதுவானவங்க. அப்புறம் ஏன் உங்களுக்கு தீபாவளிக்கு ஏன் வாழ்த்து சொல்றதுக்கு என்ன கஷ்டம்? ஹிந்துக்கள் மேல உங்களுக்கு என்ன கோபம்? தமிழர்கள் மேல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கோயிலுக்கு வர்றாங்க, துர்கா அம்மா போகாத கோயிலா யாகம் பண்றாங்க, உங்க மாப்பிள்ளை யாகம் பண்றாரு. ஏன் நீங்க உங்க நம்முடைய ஐயா கலைஞருடைய அந்த கல்லறை இருக்கு இல்லையா, அங்க போய் தயிர் வடை வச்சுலாம் நீங்க பூஜை பண்றீங்க இல்லையா, கல்லறைக்கு போறாங்கல்ல.
ஏன் இந்த மாதிரி நீங்க வந்து இப்படியெல்லாம் வந்து இந்துக்களை இழிவுபடுத்தினா முஸ்லீம் கிறிஸ்தவன் ஓட்டு போட்டுருவான்? இது ஒரு மூட நம்பிக்கை. முஸ்லீம் கிறிஸ்தவர்களும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. ஒரு சில மதவாதிகள் மத வெறியர்கள் அப்படி இருப்பாங்க. இது வேண்டுமென்றே உள்நோக்கு. இது திமுக கெட்ட பேரைத்தான் ஏற்படுத்தும். நாங்க கேட்கிற கேள்வி நியாயமா இல்லையா?
அதை தான் கேட்கணும்.
கிறிஸ்தவர்களுடைய சர்ச்சு முன்னாடி கடவுள் இல்லை, இயேசு இல்லைன்னு நீங்க போய் சொல்ல முடியுமா? முடியாது. சொல்லவும் மாட்டேன். அவங்களோட சேர்ந்துக்கிட்டு அவங்களையும் கெடுக்கிற நீ. அதனால இவங்களுடைய அந்த நாத்திக கொள்கை என்பதை அவங்க வெளியே வச்சுக்கிட்டும் பிரச்சாரம் பண்ணட்டும். இருக்கு இல்லை காலங்காலமா இருக்குது. ஆனா நாத்திகம் என்கிற போர்வையிலே இந்து சமயத்தை மட்டுமே இழிவுபடுத்தக்கூடிய இந்த அராஜக போக்குக்கு நிச்சயமாக வருகின்ற தேர்தலிலே இந்த மக்கள் திமுகவிற்கு பாடம் புகட்டுவார்கள்.
மிக பொறுமையாகவும் அருமையாகவும் விளக்கமளித்தமைக்கு நன்றி.
நன்றி,
வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.